ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 50வது நாமாவளியாக ஓம் ஆகம சம்ஸ்துதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி ஆகமங்களால் நன்கு துதிக்கப்படுபவர் முருகப்பெருமான் அப்படின்றத வர்ணிக்கிறது. இறைவன் வேத மந்திர ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க அப்படின்னு சிவபுராணத்தில் வர்ணிப்பார். அப்படி இறைவன் ஆகமஸ்வரூபம். இந்த ஆகமம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்ததுன்னு அர்த்தம். எங்கிருந்து வந்தது அப்படின்னா இறைவனுடைய திருவாக்கிலிருந்து. இறை வழிபாட்டின் மூலமாக இந்த ஜீவாத்மா வினைகளையெல்லாம் போக்கி மேலான அந்த பரம்பொருளோடு இரண்டர கலக்கக்கூடிய தன்மை கிடைக்கக்கூடிய விஷயங்களை, அந்த ரகசியத்தை அம்பாளுக்கு சிவன் சொல்கிறார். அப்போ அந்த அம்பாள் பராசக்தி, நம்மளுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய அந்த பராசக்தி முதல்ல ஆகம பூஜை பண்ணுறா. அந்த பூஜையினுடைய பயன்தான் நமக்கு எல்லா வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக அந்த ஆகம நூலானது இன்றளவும் இருக்குது. இப்போ இந்த ஆகமம் அப்படின்றது இறைவனுடைய திருவாக்கிலிருந்து வந்தது. பாம்பன் சுவாமிகள் சொல்லும்பொழுது நாத விங்கித வேதமும் பல் புராணமும் கலை ஆகமங்களும் நாதனுன் தனி வாயில் வந்தன அப்படின்னு பஞ்சாமிர்த வண்ணத்தில் சொல்லுவார். அப்படி சிவபெருமானுடைய திருவாக்கிலிருந்து வந்தது. இந்த ஆகமத்தில் ஆலய அமைப்பு, ஆலய கட்டிடக்கலை, எந்தெந்த ஸ்தானத்தில் எந்த தேவதா பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள், கிராமங்கள், ஒரு கிராமம் எப்படி அமையணும், எந்தெந்த இடத்துல குளங்கள் இருக்கணும், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஆகமத்தில் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த சிவாகமம் இறை வழிபாட்டுக்கு உரியது. அதில் பூஜைகளில் இரண்டு விதம் இருக்குது. ஆத்மார்த்த பூஜை, பரார்த்த பூஜைன்னு பேர். தனக்காக பண்ணும் பொழுது அந்த குருவினுடைய உபதேசத்தை வாங்கி கொண்டு அந்த மூலமந்திர உபதேசம் வாங்கிட்டு ஆகம பூஜை எல்லோரும் செய்யலும், செய்தாகணும். செய்தால்தான் ஆகமம்தான் உய்விக்கும். மிகப்பெரிய மந்திரம் தந்திரம், அதுக்கு தந்திரம்னு பேர். தந்திரம்னா நூலுன்னே அர்த்தம். அப்படி எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது ஆகம வழிபாடு. அந்த ஆகம சாரத்தை தான் நம்ம திருமந்திரத்தில், அடியார்கள், தேவாரம், திருவாசகங்கள், திருப்புகழ் எல்லாத்துலேயும் இந்த ஆகம சாரத்தை தான் சொல்லியிருக்கா. அப்படி ஆகமன்றது ரொம்ப உயர்வானது. அதனால தான் பழனி திருப்புகழில் சொல்லும் பொழுது மனித வாழ்க்கையை அழகாக வர்ணிப்பார். அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து 16ஆய். அந்த 16 வயது வரும்பொழுது என்ன செய்தார் அப்படின்னா, ஒரு மனம் எப்படி செய்யும் அப்படின்றத உதாரண புருஷனாக சொல்கிறார். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். அந்த சிவகலை கலை ஆகமம் இல்லையா அது, அப்படி சிவகலை ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். அடியாருக்கும் அடியனாக இருக்கும் பொழுது தான் இறைவனுடைய அருள் எளிதாக கிடைக்கும். அப்படி அந்த கண்ணுக்குட்டி பால் குடித்ததுக்கப்புறம் கறந்தால் நிறைய பால் கறக்கலாம். அது மாதிரி அடியார்கள் கிட்ட போய் அருள் பெற்றுட்டால் சிவனுடைய இறைவனுடைய அருள் தானாக நிறைய கிடைச்சிரும். அதை தான் சொல்கிறார். அந்த திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சு வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். அதாவது போக வஸ்துக்கள், பல்வேறு விதமான போக வஸ்துக்கள், அதாவது சந்தோஷ வஸ்துக்கள் இந்த உலகத்தில் இறைவன் தான் படைத்தார். ஆனால் அதிலே மூழ்கிடாமல் இருக்கணும். அதை தான் சொல்கிறார், திரியும் அடியேனை ஒன்றன் அடி சேராய். அவர் யார்? மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணி முடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே சிரிந்த முருகனெனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி முருகனை அவ்வளோ அழகாக வர்ணிக்கிற இந்த திருப்புகழில் அந்த சிவகலை ஆகமங்கள் பயிலக்கூடியவாளுடைய திருவடிகளை நினைக்காமல் விட்டுட்டேன் அப்படின்வார். அது மாதிரி அவர் பல்வேறு விதமான சிவாகம விஷயங்களெல்லாம் சொல்கிறார். அதே பழனி திருப்புகழில் உலக பசு பாச தொந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனை பாலர் மலசல சுவாச சஞ்சலம் அதால் என் மதிநிலை கெடாமல் உன்றன் அருள் தாராய். சல மருகு பூளை தும்பை அணிசேயே சரவணபவா முகுந்தன் மருகோனே பலகலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே அப்படின்றார். அதாவது பல கலை சிவாகமங்கள் பயில்வோனேன்றார். கத்துண்டு இருக்காராம், கேட்டுட்டே இருக்காராம், அதில் அதற்கான பயிற்சிகளை செஞ்சுட்டே இருக்காராம். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல அவர் குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டுறாருன்னு அர்த்தம். அப்போ நம்மளும் அந்த கலை ஆகமங்களெல்லாம் படிக்கணும், அதுக்கான ஆராய்ச்சிகளை முயற்சி பண்ணணும் அப்படின்றத குருவாக இருந்து நடத்தி காமிக்கிறார். அப்படி முருகப்பெருமானுக்கு குமார தந்திரம்னா ஆகமங்கள் இருக்குது. அவ்வளோ விசேஷமான அந்த இறை அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் எல்லாம் செய்கிறதுக்கு ஆகமத்தில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஆகமங்களால் நன்கு துதிக்கப்படுபவராக முருகன் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஆகம சம்ஸ்துதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.